ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி வாழைக்காய் மசாலா வறுவல் செய்முறை பார்க்க போகிறோங்க. மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இந்த மசாலா வறுவல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் சப்பாத்தி தோசைக்கு கூட இந்த மசாலா வறுவல் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நம்மளுக்கு வாழைக்காய் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் கொஞ்சம் பொடியாக சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்துகிட்டு அதன் பிறகு வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கரைகள் மாதிரி நம்மளுக்கு வருங்க. அந்த பால் வந்து பிசு பிசுன்னு நம்ம கையிலெல்லாம் ஒட்டும். அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ வேறு தண்ணி மாற்றிட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வாழைக்காய் வந்து நம்மளுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க. நம்ம அதுக்குள்ளே மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் பூண்டு எடுத்திருக்கேன். இந்த வறுவலுக்கு சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு எடுத்துருக்கேங்க. சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். இது வெறும் மிளகாய்த்தூள், இது மல்லித்தூள். இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதில் தண்ணி ஊற்றிட்டு இந்த மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வாழைக்காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கடாயில் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஆயில் வந்து இதுக்கு கொஞ்சம் கூட சேர்த்து ஊற்றுனீங்க அப்படின்னா தான் வறுவல் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ கடுகு உளுந்து சேர்த்துருக்கேங்க. கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிலருக்கு காரம் வந்து ரொம்ப அதிகமாக சாப்பிட்டா பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து காரம் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் வந்து மைல்டான காரம் மட்டும்தாங்க சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சமான அளவுக்கு காரத்தூள் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமான அளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலாவில் இருக்கக்கூடிய தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகட்டுங்க. மூடி வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். வாழைக்காய் வேக வைக்கும்போது நான் உப்பு சேர்த்துருக்கேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் நம்ம உப்பு போட்டுக்கணுங்க. இப்போ இந்த மசாலாவில் அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சிங்க. நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச இந்த வாழைக்காயை அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ வாழைக்காய் வேக வச்சதுக்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இந்த பொரியல் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா ட்ரையாக வெந்து வந்துடுங்க. உங்களுக்கு நல்லா கிரேவி பதத்தில் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு கிளாஸ் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டு கிரேவி மாதிரி நம்ம வச்சு இறக்கிக்கலாம். இப்போ இறக்குற நேரத்துக்கு கொஞ்சமான அளவுக்கு கொத்தமல்லி தழை தூவி கலந்து எடுத்தோம் அப்படின்னா வாழைக்காய் மசாலா வறுவல் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் கிரேவி மாதிரி வச்சிங்கன்னா சப்பாத்தி தோசைக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த வறுவல் வந்து ரசம், கிள்ளி போட்ட சாம்பாருக்கு, தயிருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நல்லா சூடான சாதத்தில் சாம்பார் வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் வந்து கிள்ளி போட்ட சாம்பார் தான் வச்சுருந்தேன். சிலர் வந்து இதை வெங்காய சாம்பார்னு சொல்லுவீங்க. இப்போ இந்த சாம்பாருக்கும் இந்த மசாலா வறுவலும் டேஸ்ட்டும் அந்தளவுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்கள் தயிர் சாதம், சாம்பாருக்கு, கீரைக்கு எல்லாத்துக்கும் சைடிஷாக வச்சுக்கலாம். சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. சப்பாத்தி தோசைக்கு செய்யும்போது கொஞ்சம் கிரேவி பதமாக செஞ்சு செய்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நல்லா டேஸ்டியான ஒரு வாழைக்காய் மசாலா வறுவல் நம்ம பார்த்தாச்சுங்க. இப்போ கொஞ்சமான அளவு நான் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால என்னால் கையில் எடுக்க முடியலங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.